காசாவில் ஹமாஸ் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய போது மனிதாபிமான பிரச்சனை தொடர்பாக சில அரபு நாடுகளிலும் சில ஐரோப்பிய நாடுகளிலும் சிறு சிறு எதிர்ப்புகள் கிளம்பியது நினைவிருக்கலாம். ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் நாட்டில் இதுபோன்ற போராட்டங்கள் நடத்தக்கூடாது என அறிவித்துள்ளன. ஆனால் போராட்டங்கள் தொடர்ந்தன. உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட், கேம்பிரிட்ஜ், பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம் மற்றும் பென்சில்வேனியா பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் போராட்டங்கள் நடைபெற்றன. இந்த போராட்டத்தில் அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். அப்போது யூத மாணவர்களுடன் மோதல் ஏற்பட்டது. இதனால் இந்த பிரச்சினை யூத எதிர்ப்பு பிரச்சனையாக மாறியது. இதையடுத்து பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் மூத்த தலைவர் செனட் முன்பு வரவழைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து இதுபோன்ற குழந்தைகளை சேர்த்தால் பல்கலைக்கழகங்களுக்கான மத்திய அரசின் உதவியை நிறுத்துவேன் என்று ட்ரம்ப் அப்போது கூறினார். இப்போது அபார பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கு வந்துள்ள ட்ரம்ப் அந்த பட்டத்தை கைப்பற்றப் போகிறார். பல்கலைக்கழகமும் அதன் நிர்வாகமும் இப்போது பிடிபட்டுள்ளன. தற்போது பல்கலைக்கழக மாணவர்கள் யார் யார் அதிக பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள் என்பதை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். எங்கெல்லாம் தீவிர இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களின் பண உதவி, ஊக்கம் உட்பட அனைத்தும் கத்தாரில் இருந்து வரும். இப்படி ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. இது குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஏனெனில் கத்தார் அமெரிக்காவுடன் நல்லுறவை கொண்டுள்ளது. நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ஹார்வர்ட், பிரின்ஸ்டன் மற்றும் பென்சில்வேனியா போன்ற பல பல்கலைக்கழகங்கள் போராட்டத்தின் முன்னணியில் இருந்த மாணவர்களை வெளியேற்றின. இன்னும் சில நாட்களில் பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறுமாறு கூறப்பட்டது. அதேபோன்று சர்வதேச மாணவர்களை குறுகிய காலத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற போராட்டங்களில் மாணவர்கள் கலந்து கொள்வதற்கு எதிராக அமெரிக்காவில் உள்ள முஸ்லிம்களும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதாவது அவர்கள் இன்னும் வளாகத்திற்கு வரக்கூடாது, நூலகத்திற்கு வர வேண்டாம், அவர்கள் வீட்டில் இருந்தபடியே தேர்வு எழுதலாம். பின்னர் சில ஆசிரியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். பல வெளிநாட்டு ஆசிரியர்கள் பல்கலைக்கழகத்தால் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். ஏனெனில் கடும் நடவடிக்கை எடுப்பதாக ட்ரம்ப் கூறினார். போலீஸ் வழக்குகள் உள்ள ஒவ்வொரு மாணவரும் போலீசுக்கு அனுப்பப்பட்டனர். ஏனெனில் இங்குள்ள சட்டப்படி போலீசார் வழக்கு பதிவு செய்ய வேண்டுமானால் பல்கலைக்கழகத்தை சிபாரிசு செய்ய வேண்டும்.
இதில் ஈடுபடும் வெளிநாட்டு மாணவர்கள் அவர்களது தூதரகங்களை தொடர்பு கொண்டு திருப்பி அனுப்பப்படுகின்றனர். அதாவது யாரேனும் எதையாவது கேட்டு கீழே குதித்தால் அதன் விளைவுகள் பயங்கரமானவை. பிற்காலத்தில் பிற நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு இந்த போராட்டம் நகர்ந்த போது ஐரோப்பாவில் அது ஒடுக்கப்பட்டது. இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகள் இந்த எழுச்சியை அடக்கின. யூத எதிர்ப்பை சகித்து கொள்ள முடியாது என்ற நிலைக்கு அனைவரும் வந்தனர். இதில் காணக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இப்போது அமெரிக்காவில் உள்ள பல பல்கலைக்கழகங்கள் இந்திய குழந்தைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துள்ளன. மேலும் சுமார் 1435 இந்திய குழந்தைகளை வெளியேறச் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் மூத்த மாணவர்கள். இங்கு முதுகலை மருத்துவ பட்ட படிப்பு படிக்க வந்த குழந்தைகளை வெளியேறச் சொன்னார்கள். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று உள்ளது. வேறொரு நாட்டிற்கு வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கும் போது அது ஒரு சர்வதேச பிரச்சனையாக மாறும். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு சமூக அமைப்பு மற்றும் எல்லாமே உள்ளன. புவிசார் அரசியலில் பல விஷயங்கள் உள்ளன. இந்த அமெரிக்க சமூகம் எந்த சூழ்நிலையிலும் யூத மக்களை புறக்கணிக்க முடியாது. அவர்கள் இங்கு 1% மட்டுமே உள்ளனர். ஆனால் அங்கே அவர்கள் எல்லா துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அது அவர்களின் வங்கித்துறையாக இருந்தாலும் சரி, வணிக அமைப்பாக இருந்தாலும் சரி, உயரடுக்கினர் அனைவரும் யூதர்கள். எனவே இவர்களை புறக்கணித்து இஸ்ரேல் தேசத்தை யூத எதிர்ப்புடன் தாக்கியதற்கு இது பின்னடைவாகும். இந்தியாவில் உள்ள பல முஸ்லிம் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உலகில் எந்த நாட்டிற்கும் சென்று இது போன்ற பிரச்சனையை உருவாக்காதீர்கள். அந்த நாடு பல நலன்களை கொண்டுள்ளது. அவர்களின் நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் தலையீடு இருந்தால் அந்த நாட்டின் இருப்பும் சமூக அமைப்பும் சிதைந்துவிடும். இந்தியாவிலிருந்து இஸ்லாத்தை நம்பும் பல குழந்தைகள் உலகின் பல பகுதிகளுக்கு படிக்கச் செல்கின்றனர். அவர்கள் அனைவரும் கவனிக்க வேண்டிய செய்தி இது. பாருங்கள், அவர்கள் மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறார்கள். இதேபோல் பல இந்திய ஆசிரியர்கள் இங்கு பல இடங்களில் கற்பிக்கின்றனர். அந்நாட்டு குடிமக்கள் மீதும் அங்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இது. ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக செல்லாது என்று அவர்கள் ஏற்கனவே கூறிவிட்டனர். அமெரிக்காவில் யூத எதிர்ப்பு இல்லை. இதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இஸ்ரேலை தங்கள் நாடாக கருதுகிறார்கள். எனவே அவர்கள் இஸ்ரேலுக்காக எதையும் செய்ய தயாராக உள்ளனர். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பது போல் அமெரிக்காவில் ஹமாஸுக்காக கோஷமிட முடியாது.
போரில் கொல்லப்பட்டவர்களுக்கு மரண பூஜை செய்ய முடியாது. எல்லா நாடுகளிலும் இதுதான் நிலை. நீங்கள் வேறொரு நாட்டில் இருந்தால் நீங்கள் அதன் சட்டங்களை பின்பற்ற வேண்டும். இதில் ஏன் பங்கேற்கப் போகிறீர்கள்? வெளிநாட்டில் படிக்கச் சென்றால் படிக்க வேண்டும். இங்கு வந்து சர்வதேச அரசியலை விளையாட வேண்டாம். அவ்வாறு செய்தால் பிரச்சனைகள் ஏற்படும். சுமார் 3000 முதல் 4000 குழந்தைகள் இங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். தேர்வு நேரத்தில் வேறு இடம் தரப்படும். அங்கு சென்று தேர்வு எழுத வேண்டும். இங்கு சட்டம் மிகவும் கடுமையானது. ட்ரம்ப் ஒரு ஜனநாயகவாதி போல் தெரியவில்லை. ட்ரம்ப் ஒரு வெளிப்படையான இஸ்ரேல் ஆதரவாளர் மட்டுமல்ல, இஸ்ரேலை தனது புனித பூமி என்று அழைக்கும் ஒருவர். இந்த விஷயத்தில் எந்த சமரசத்திற்கும் அவர் தயாராக இல்லை. அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.